ஹலோ மக்களே, நம்ம காலைல ஏஞ்ச உடனே ஸ்ட்ரைட்டாக கொல்லிக்கு தான் வர வேண்டியதாயிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் அப்பா வந்து வெளியே போயிட்டாரு. வெளியேனா வேற வேலையே எங்கேயோ வெளியே போயிருக்காரு. அதனால இன்னைக்கு வெண்டைக்காய் உடைக்கிறது நான் மட்டும்தான். ஒடிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போக வேண்டியது தான். நேற்றும் மழை, செம மழை. ஒரு 11 மணிலேருந்து செம மழை நைட்டு ஃபுல்லாக. ஒரே ஒலையா இருக்குது. கால்லாம் அப்படியே செப்பல் போட்ட மாதிரி சேரு அப்பின்னு இருக்குது. பாருங்க மக்களே, வெண்டைக்காவும் ஒடியவும் மாட்டேங்குது, அது விலையும் போக மாட்டேங்குது. வெண்டைக்காய் வந்து பூச்சி அடிச்சு போச்சு இந்த போகம் எங்களுக்கு. போன வாட்டி நல்லா இருந்தது, இந்த வாட்டி ஏன் தெரியல இப்படி ரொம்ப மோசமா இருக்குது. பூ கூட அதிகமா வைக்கவே மாட்டேங்குது. அப்படியே வச்சா கூட அந்த வெண்டைக்காய் வந்து சுருளாயிக்குது, அப்படியே சுருண்டுக்குது. அப்படியே பூச்சி வந்து உட்காந்து அதை சாப்பிட்டு உள்ளார இருக்கிற பருப்பெல்லாம் சாப்பிட்டு அப்படியே இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. நேத்து ஒரு மருந்து அடிச்சோம், முன்னா நேத்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மருந்து அடிச்சோம், நேத்து ஒரு மருந்து அடிச்சோம். மழை பெஞ்சு எங்களை சுத்தமா பழி வாங்குது. பாருங்க மக்களே, பக்கத்து வீட்டு வெண்டைக்காலாம் நல்லா தான் இருக்குது. எங்க வெண்டைக்காய் மட்டும் ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. மண்ணு சரியில்லையா, இல்ல தண்ணி நிக்கிறது தான் காரணமா, பூச்சி மருந்து அடிக்கணுமா இன்னும் ஸ்ட்ராங்கா? வெண்டைக்காய் கிலோ 20 ரூபா போகுது நேற்று போன விலை. இன்னைக்கு எவ்வளோ போகுதுன்னு தெரியல, இன்னைக்கு ஒடிச்சு வச்சாதான் தெரியும். தேக்க மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னு நினைச்சேன், தானாவே மழை பெஞ்சு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணிலாம் ஃபுல்லாக இழுக்கணும் கொல்லி வந்து, அப்போதான் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். கரும்பு கொல்லி வேற நேற்று மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது. கரும்பு கொல்லி இப்போ தான் போட்டுக்கிறோம் புல், அது வேற முளைக்காம போயிடுமான்னு பயமாக இருக்குது. அது முளைக்கலன்னா அப்புறம் எங்களுக்கு தான் செம வேலை. அது வேலை டபுள் வேலையாக ஆகிடும். ஆமாம் மக்களே, சரி நன்றி மக்களே. மக்களே பாருங்க மக்களே, இப்படிதான் பூச்சி அடிச்சு போய் கிடக்குது. பூ வந்து வரவே மாட்டேங்குது ஒழுங்கா. பிஞ்சாதான் ஒடிக்கிறதா இருக்குது. இது ஒரு பூச்சிலாம் வந்து தாக்குதல் பண்ணுது மக்களே. மருந்து அடிச்சும் இப்படிதான் இருக்குது, ஒண்ணு ஒடியவே மாட்டேங்குது. இதோ இதெல்லாம் ஒடியவே மாட்டேங்குது. பூச்சி தான், ஃபுல்லா பூச்சி தான். என்ன பண்றது? அப்படியே இந்த மாதிரி இலை வந்து வாடி போய் அப்படியே செத்துருது. விலையும் போக மாட்டேங்குது. விலை போனாவது எதனா ஓரளவுக்கு கட்டும். இந்த மாதிரி பாருங்க, பிஞ்சிலே ஒரு மாதிரி அப்படியே சுட்டி நிக்குது. இது வாங்கவும் மாட்டாங்க, அப்படியே கீழே போட்டுற வேண்டியதுதான்.
சரி மக்களே, நம்ம அப்புறமா பார்ப்போம். மக்களே, நம்ம காலைல கொல்லிக்கு போய் வெண்டைக்காய் ஒடிச்சிட்டு வந்தோம். வெண்டைக்காய் ஒடிச்சுன்னு வந்தாலும் அதுல நிறைய நம்ம சொத்தெல்லாம் அதிகமா போட்டுட்டோம். பெருக்கும் வந்து சொத்தை அதெல்லாம் மடக்கின்னு இருக்குது பாருங்க. இதெல்லாம் சுருட்டுன்னு இருக்குது. இதெல்லாம் இது பூச்சியால வந்தது. இதெல்லாம் மருந்தடிச்சும் இது எதுவும் கேட்கவும் மாட்டிக்குது, எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால சரி இதை மூட்டையில போட்டோம்னா நமக்கு எடை அதிகமா வந்தாலும் சரி வந்துச்சுன்னா இதை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரி விலையை கம்மி பண்ணிடுவாங்க, நம்மளோட வெண்டைக்காவோட விலையை கம்மி பண்ணிடுவாங்க. அதனால நம்ம வந்து சொத்தை இல்லாம அழகா எடுத்து வச்சுட்டுனா இந்த சுருள் சுருளா இருக்கும். இந்த மாதிரி சுருள் சுருளா இருக்குது இல்ல, இதெல்லாம் வந்து பூச்சி அடிச்சது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுனா அது வந்து நம்மளுக்கு கரெக்டா கொடுத்துருவாங்க விலைக்கு. சரி மக்களே, நம்ம இன்னைக்கு ஷெட்யூல்ல நம்ம இது கொரியர் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தேன். கொரியர் வாங்கிட்டேன், ஃப்ரெண்ட் அனுப்பிட்டான், 100 ரூபா ஆச்சு. அதேதான் மக்களே, நம்ம அடுத்த ஷெட்யூல்ல பார்ப்போம் நைட்டு. நன்றி.